கடவுள் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். நன்று நாடோறும் நம்வினை போயரும் என்றும் இன்பம் தலைக்க இருக்கலாம். சென்று திருநீறு வேட்களத்தூரை துன்று பொற்சடை யானை தொழுமின்னே, யானை தொழுமின்னே, யானை தொழுமின்னே. இன்று மெய்ப்பொருள் நாயனாரை பற்றி தெரிந்து கொள்வோமா? திருக்கோயிலூரை ஆண்ட குறுநில மன்னராவார். சைவ சமயத்தவர்களால் பெரிதும் போற்றப்பட்டவராக விளங்கப்படுகிறார். மெய்ப்பொருள் நாயனாரின் வம்சமே சிவபெருமானுக்கும் அன்னை பார்வதி தேவிக்கும் இடையரா இறைத்தொண்டு செய்து கொண்டே இருப்பார்களாம். அதாவது மாதொரு பாகனுக்கும் வழி வழி அடியாய் அன்பு பூண்ட மலையமான் குலத்தவர்களாவார்கள். மெய்ப்பொருள் நாயனார் அறநெறி தவறாது அரசாட்சி செய்து நீதி செங்கோல் செலுத்தினார். அரசு, அமைச்சு, குடி, கூழ், அரண், நட்பு பாராமல் பாரபட்சமில்லாமல் ஆட்சி செய்த நீதிமான் ஆவார். அண்டை நாட்டு மன்னர்களால் சிறிதும் நம் நாட்டிற்கு கேடு வராதபடி தம் குடிமக்களை காத்தவராவார். ஆலயங்களிலே ஆறுகால பூஜைகள் அரங்கேறவும் விழாக்காலங்களில் செய்ய வேண்டிய பூஜைகள் தான தர்மங்கள் சரியாக செய்து வந்தனர். இவர் ஆட்சி காலத்தில் சிவனடியார் வேடமே மெய்ப்பொருளாயிற்று என சிந்தையால் கொண்டவர். தன்னை நாடி வரும் சிவன் அடியார்களுக்கு வேண்டுவன கொடுத்து நிறைவு கொண்டவராவார். அவ்வாறு சிவ அன்பு ஒழுகி வந்த மெய்ப்பொருள் நாயனாரிடம் பகைமை கொண்ட ஒரு மன்னனும் இருந்தான். அவன் பெயர்தான் முக்தநாதன். அவன் பலமுறை மெய்ப்பொருள் நாயனாரிடம் போரில் தோல்வி அடைந்து அவமானப்பட்டு தலைகுனிய வாழ்ந்தான். ஒரு நாள் எந்த வல்லமையாலும் மெய்ப்பொருள் நாயனாரை வெல்ல முடியாது எனக் கருதி வஞ்சனையால் வெல்லத் துணிந்தான். அழுக்கு மனத்தவனான அவனோ மெய்யெல்லாம், அதாவது உடம்பெல்லாம் திருநீறு பூசி சடைமுடி தாங்கி ஆயுதத்தை ஓலைச்சுவடிகளுக்குள் மறைத்து வைத்து திருக்கோயிலூர் அரண்மனைக்கு வந்தான்.
வாயிற்காவலர்கள் சிவனடியாரென வணங்கி உள்ளே நுழையவிட்டனர். பல வாயில்களை கடந்து பள்ளியறை வாயில் அடைந்தான். அவ்வாய்க் காவலனான தத்தன் என்னும் காவலன், ஐயா, தக்க தருணம் அறிந்து செல்ல வேண்டும், மன்னன் பள்ளி கொள்ளும் தருணம் என தடுத்து நிறுத்தினார். வஞ்சகம் படைத்த அவனோ அரசர்க்கு சிவ ஆகமம் உரைப்பதற்கு வந்தனன் என்றான். அதனால் எம்மை தடுத்தலாகாது என்று கூறி உள்ளே நுழைந்தான். உடனே அரசர் வந்தவரை மங்கள வரவு கூறி மகிழ்ந்தார். அடியவர் வேடம் தரித்த மூர்க்கனோ, அரசே, எங்குமில்லாததோர் சிவ ஆகமம் கொண்டு வந்திருப்பதாக ஓலையை காட்டினான். எங்கே அதை காட்டுங்கள் என மன்னன் ஆர்வமுற்றார். அவ்வேடதாரியே தனியே வாருங்கள், உங்களுக்கு சிவ ஆகமம் உபதேசம் செய்து கொடுக்கிறேன் என்றான். மெய்ப்பொருள் மன்னரோ தன் மனைவியரை அந்தப்புறம் செல்ல ஏவிவிட்டு அந்த அடியவர்க்கு ஆசனம் அளித்து அமரச் செய்து தரையின் கீழ் தாம் அமர்ந்து அவ்வாகமத்தை கேட்க ஆயத்தமானார். அத்தியவனோ ஓலைச்சுவடிக்குள் வைத்திருந்த உடைவாளை எடுத்து பணிந்த மன்னன் உடலை வெட்டி கொக்கரித்தான். வெட்டுண்ட மன்னனோ கொற்றுயிரும் குலை உயிருமாய் காவல் தத்தனிடம் அவ்வடியவரை நம் நகருக்கு வெளியே கொண்டு விட்டு விட்டு வா என்று கட்டளையிட்டார். ஏனென்றால் எமை தாக்கியதால் நம் மக்கள் அவனை பலிகொண்டு விடுவார்கள் என்று கூறி மகிழ்ந்தார். அரச ஆணைப்படி தத்தனும் நகருக்கு வெளியே வழி அனுப்பி வைத்தான் அம்மூடனை. அக்கணமே விடைமேலிருந்து சிவபெருமானும் அன்னை பார்வதி தேவியும் காட்சி கொடுத்து மெய்ப்பொருளார்க்கு ஏற்பட்ட காயங்களை அகற்றி அடியவர் மீது அவர் வைத்திருந்த பக்தியை புகழ்ந்தவாறு மனம் மகிழ்ந்து முக்தி பேறு கொடுத்து பேரின்பம் அடைய பெருவாழ்வு தந்தனர். சேதி நன்னாடு நீடு திருக்கோவலூரன் மன்னி மாதொரு பாகன் அன்பின் வழி வரும் மடலார் கோமான் வேத நல் நெறியின் வாய்மை விளங்கிய மேன்மை பூண்டு காதலார்க்கீசற்கன்பர் கருத்தறிந்து ஏவல் செய்வார். இன்னுயிர் செகுக்க கண்டும் என்பிரான் அன்பரென்றே நன்னெறி காத்த சேதி நாதனார் பெருமை தன்னில் என் உயிர் செய்தான் ஆக இகல் விடர்மிண்டர் பெற்றால் சென்னி வைத்து அவர் முன் செய்த திருத்தொண்டு செப்பலுற்றேன். திருச்சிற்றம்பலம்.